அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இனிமே வீட்டுக்குள்ளேயே ஜாக்கிங் போய்க்க வேண்டியதான் வெளியில் போனால் அவனுங்க நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க ஆஹா பொண்டாட்டி வர்றாளே இவன் என்ன சொல்லுவான்னு தெரியலையே என்ன டாலிங் இது புதுசாக இருக்குது பார்த்தா தெரியலை ஜாக்கிங் போயிட்டுருக்கேன் வீட்டுக்குள்ளே இப்படி ஓடுனிங்கன்னா பார்க்குறவங்க கேவலமாக நினைக்க மாட்டாங்களா வீட்டில் ஒன்றா என்ன ரோட்டில் ஒன்றா என்ன மொத்தத்தில் ஓடணும் அவ்வளவு தானே அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கேன் கேர்மம் கேர்மம் ஆமாம் இப்போ ஏன் கருமம்னு சொல்லி தலையில் அடிச்சுக்கிறேன் என்ன என்ன ஒரு ப்ரைவேட்டு டிடெக்டிவ் ஆஃபிஸராக நீங்கள் தில்லாக ரோட்டில் ஓடாம இப்படி வீட்டில் ஓடுறீங்களே பார்க்குறவங்க என்ன தானே கேவலமாக பேசுவாங்க டவுன்ட் டு வரி டார்லிங் யாருமே நான் ஓடுறதை பார்க்க முடியாது ஏன்னா கதவெல்லாம் சாட்சி இருக்குது அட்தூ யாரை பார்த்து காரி துப்புனே பொங்கல் பார்த்து தான் துப்புனேன் துப்புற அளவுக்கு வந்துட்டியா என்ன என்ன டார்லிங் உங்களை எவ்வளோ பெரிய வீரர்னு நினச்சி என் கழுத்து நீக்கின இப்போ என்னடானா கடைஞ்சிடத்த கோலையெல்லாம் இருக்கீங்க நீ இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் நான் உண்மையை சொல்லலைண்ணா அது நல்லா இருக்காது அப்போனா தான் உங்கள் கிட்டேருந்து உண்மை வெளியே வருமா துப்பினா உண்மையை சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் துப்பு கெட்டமே இல்லை டார்லிங் இன்றைக்கி நீ கொஞ்சம் அவசரப்பட்டு துப்பிட்ட பரவாயில்ல நான் ஏன் வீட்டுக்குள்ளேயே ஜாக்கிங் போகிறேன் தெரியுமா எனக்கு இப்போ எதிரிங்க அதிகமாகிட்டாங்க எதிரிய மட்டுமாக்கும் கடங்காரங்களும் சேர்த்துதேன் நோ ப்ராப்ளம் டார்லிங் சமாளிச்சிடலாம் ஆனால் எதிரியை சமாளிக்கிறது தான் கஷ்டம் இதே ஏரியாவில் வந்து தங்கிக்கிட்டு எனக்கே சவால் விட்டுக்கிட்டு இருக்கானே அந்த கடத்தல்காரன் மண்டைய அவனை பிடிச்சி போலீஸில் ஒப்படைக்காம நான் விடவே மாட்டேன் அவனை பிடிச்சிருவீங்களா இருக்கும் பிடிக்காம அவன் எனக்கு பத்து நாள் டைம் கொடுத்துருக்கான் இந்த ஏரியாவை விட்டு நான் காலி பண்ணி போயிடணுமா அவன் நீங்கள் போயிட்டிங்கன்னா வாங்கின கடனைகள்லாம் யார் பதில் சொல்கிறது ஏண்டி நான் கௌரவத்தை பற்றி கவலைப்பட்டா நீ கடனை பற்றி கவலைப்படுறியடி அவன் சொன்ன அதே பத்து நாளில் அவனை எப்பாடுபட்டாவது பிடிச்சி போலீஸில் கொடுக்குறேன்னு சவால் விட்டுருக்கேன் அதுக்குத்தான் ஒரு சேஃப்டிக்காக வீட்டுக்குள்ளேயே ஜாக்கிங் ஓடுறேன் வெளியில் ஓடன என்னாகண்டா இல்லை என்ன அவனுக்கு அடையாளம் தெரிஞ்சிருச்சு அவனோட கூட்டாளியை பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சாத என் மேலே ரொம்ப காண்டாக டார்லிங் ஐயா நீங்கள் எங்கே கூட்டாளி பிடிச்சிங்க திருட வந்தவனால் ஊர்காரங்க பிடிச்சி கட்டி வச்சாங்க நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி போலீஸுக்கு தகவல் கொடுத்தீங்க அம்பிடித்த